அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு மூன்றில் சூரியன் உள்ள ஜாதகருக்கு பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். சகோதரனுடன் சில கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இருக்கும். சகோதரன் ஜாதகரை விட புகழ்பெற்ற நபராக இருப்பார். ஜாதகர் முப்பது வயதிற்கு பிறகு வளர்ச்சியும் புகழும் பெறுவார். மூன்றாம் இடத்தில் சூரியன் இருப்பதன் காரணமாக ஜாதகருக்கு அரசு சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் வேலை செய்பவர்கள், அரசியல்வாதிகள் போன்றவர்களுடன் நட்பும் தொடர்பும் இருக்கும். தங்க ஆபரணங்களின் சேர்க்கை இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஜாதகர் விடாமுயற்சியுடன் ஈடுபடுபவராக இருப்பார். எந்த விஷயத்திலும் அவ்வளவு சீக்கிரத்தில் தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் மீண்டும் முயற்சி செய்வதில் கவனத்தை செலுத்துபவராக இந்த ஜாதகர் இருப்பார்.